இந்த நாள்ல இந்த சாமியை கும்பிடணும், இந்த நாள்ல இந்த மாதிரி கும்பிடணும் அப்படின்னு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
முதல்ல சாமிக்கு எது நாலு, அதெல்லாம் கலெக்ஷனுக்காக போய் சொல்றோம். சாமிக்கு எது நாலு? சாமி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு முன்னோர்கள் ஒரு கதை சொல்லியிருக்கிறாங்க. எப்படின்னா, நமக்கு தான் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், கடவுளுக்கெல்லாம் மேல இருக்கிறவங்களுக்கெல்லாம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுன்றது ஒரு நாள் அப்படின்னு நம்புறியா? இந்த கதையை பெரியவங்க தானே சொல்லி கொடுத்தாங்க. அந்த ஒரு நாள்ல முதல் ஆறு மாதம் ரைட்டா உத்தராயண காலம், அதாவது சூரியன் உதிக்கின்ற காலம், இல்லை கடவுள் கண் விழிக்கிற காலம், எப்படி வேணா வச்சுக்கோ. அடுத்து தட்சிணாயன காலம்னு சொல்றாங்க. அப்ப கடவுளுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளே ஒரு நாள் தான் கணக்குல வரப்ப நீ என்ன நாள் அவங்க நாளுன்னு எடுத்துக்குவ? சோ நமக்கு சாதனை, நீ நான் சொன்ன மாதிரி ஒரு விஷயத்த, இன்றைய திதி தசமி, இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை, இன்றைய மாதம் மார்கழி, எல்லாமே ஒன்றோட ஒன்று பிணைஞ்சு கலந்து நல்ல நாளா வர்றதுனால ஒரு ஆஸ்பீஷியஸ் டேன்னு சொல்றோம். இது நமக்கு, யாருக்கு? நமக்கு. கடவுளுக்கு கிடையாது. கடவுளுக்கு twenty four by seven auspicious day தான். அப்ப நம்ம சரீரம், நம்ம கபாலம் நல்ல விதத்துல வேலை செய்யறப்ப, ஒரு காரியத்தை செய்யறப்ப அது நமக்கு உள்வாங்குற தன்மை அதிகரிக்குது, கிரகிக்கின்ற தன்மைன்னு சொல்றோம். அதுவே இல்லைன்னா என்ன ஆகும்? அப்ப திதி, நட்சத்திரம், நாள் இதெல்லாம் மனுஷனுக்கு தான், கடவுளுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. சங்கடர சதுர்த்தி, ஏன் சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு படையல் போட்டா மட்டும் தான் சாப்பிடுவாரா? இன்னொரு நாள் போட்டா வேணான்னு சொல்லிடுவாரா?
சங்கடமெல்லாம் தீரும் அப்படின்றதுனால அந்த மாதிரி சொல்றாங்க.
எதுக்கு இதை பொத்தம்பதும் சொல்ல வரேன்னா, பக்தி அப்படின்றது உனக்கு முழுமை அப்படின்றது தோணிச்சுனாலே அங்க உனக்கு நாலு நட்சத்திரம், கிழமை, திதி இதெல்லாம் அவசியம் இல்லை. இது போன்ற ஒரு பொருதுகாரம். இப்ப இது வந்து எனக்கு மட்டுமான பூஜை நான் செய்யறதா இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், நான் நாலு நட்சத்திரம் தேதியெல்லாம் பார்க்கவே மாட்டேன், எனக்கு தெரிய கூட தெரியாது. சரியா? பொது விஷயம்னு வர்றப்ப, பொது காரியம் வர்றப்ப நம்ம பார்த்து செய்ய வேண்டிய சூழல். அப்ப தனிப்பட்ட முறையில பக்தி நீ வந்துட்டீங்கன்னா அந்த இடத்துல உனக்கு என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்லையே. நாலு ஏது, நட்சத்திரம் ஏது, கிழமை ஏது, ஒன்னும் கிடையாது. அப்ப நீ கிழமை நாள் நட்சத்திரம் சொல்றதா இருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் கடவுளுக்கு உத்தராயண தட்சிணாயன காலம் உண்மையா பொய் தான்? அது உண்மைனா இது உண்மை, அது பொய் தான்.
சந்திராஷ்டம நாள்ல இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது அது
சந்திராஷ்டமம் அப்படின்னா என்ன? நீ சாப்பாடு சாப்பிடுற, ரைட்டா? ஒரு உன்னுடைய ஜீரண சக்தியை பொறுத்து ஆறு மணி நேரத்துல செரிச்சிட்டு எட்டு மணி நேரத்துல செரிச்சிடுது. செரிச்சு முடிச்சோடனே அடுத்து என்ன ஆகும்? பாடியிலிருந்து கழிவுகள்லாம் வெளியேறும். அதே போல ஒரு மனிதனுடைய நட்சத்திரத்திலிருந்து பதினாறாவது நட்சத்திரமோ பதினேழாவது நட்சத்திரமோ, ஒரு சிலருக்கு பதினாறாவது வரும், ஒரு சிலருக்கு பதினேழு வரும், ஏன்னா ரெண்டு பட்டு வரும். சம்டைம்ஸ் பாதம் ரெண்டு பட்டு வரும். அப்படி அந்த நட்சத்திரம் பதினாறாவதோ பதினேழாவதோ வரக்கூடிய இடம் தான் நம்ம எட்டாம் இடம்னு சொல்றோம். நேர்கோடு பதினாலாவது நட்சத்திரம் ஏழாம் இடம், எட்டாம் இடம் ஒரு சைக்கிள், அதாவது ஒரு சுத்து, ஒரு சுத்து முடிஞ்சு அடுத்த சுத்து என்பது ஆரம்பம். இப்படிதானே வந்து இப்படி சுத்தி வந்து திரும்ப ஒரு பெண்ட் எடுக்க போகுது, you turn எடுக்க போகுது. அப்ப இது என்னன்னா அந்த காலகட்டத்தில் ஆத்ம கழிவுகள்னு சொல்லுவோம். உன்னுடைய நினைவுகள், உன்னுடைய கடந்த காலங்கள், கசப்பானவைகள் எல்லாம் அந்த கழிவிடை ஆகக்கூடிய டைம் தான் உண்மையிலே சந்திராஷ்டமம். அப்ப உடம்பு பிரெயின் ஃபுல்லா நம்ம வந்து கடந்த கால கழிவுகளை வெளியேற்றக்கூடிய, எப்படி பாடியில இருந்து ஒரு குறிப்பிட்ட இப்படி எடுத்துக்கலாம். இப்ப பெண்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதத்திற்கு ஒரு முறை அவங்களுக்குன்னு ஒரு காலகட்டம் வருது. கரெக்டா? ஏன் வருது? உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள், அன்வான்ட் டெப்ரிஸ்லாம் வெளியேறுது. அதுபோல ஒரு ஆத்மானுடைய கழிவுகள் வெளியேறக்கூடிய நாள் தான் சந்திராஷ்டமம். அப்ப அந்த நினைவுகள் அன்னைக்கு எப்படி இருக்கும்னா பதற்றமா இருக்கும் நமக்கு. ஏன்? நீ நல்லது செஞ்சிருந்தாலும் உனக்கு ஞாபகத்துக்கு வரப்போகுது, கெட்டது செஞ்சிருந்தாலும் ஞாபகத்துக்கு வரப்போகுது. அப்ப ஏற்கனவே உன் பிரெயின் வந்து கன்ஃபியூஷன்ல இருக்கிறப்ப யாராவது வந்து உங்ககிட்ட பேசினா என்ன பதில் சொல்லுவ? எரிஞ்சு எரிஞ்சு விழுவ, சண்டை போடுவ. அததான் சந்திராஷ்டமம். அதுக்காக எல்லாருக்குமே சந்திராஷ்டமம் வந்துருச்சுன்னா சோகமாவே இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. கடவுள் பக்தியோட இருந்து பாரு, சந்திராஷ்டமம் ஒண்ணும் பண்ணாது. இப்ப எங்க போச்சு அது? ஒண்ணுமே பண்ணாது சந்திராஷ்டமம். சரியா? அப்ப நமக்கான ஆத்மாவினுடைய கழிவுகள் வெளியேறக்கூடிய நாளை தான் நம்ம சந்திராஷ்டமம்னு சொல்றோம். ஏன்னா இந்த மண், மனசு, இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை சந்திர பகவானுக்கு தான் உண்டு. நம்மளுடைய உடம்புடைய சுழற்சி எல்லாமே சந்திரனை பேஸ் பண்ணி தான் இருக்குது. சரியா? உள்ள இயக்குகின்ற இயக்கங்கள் எல்லாமே சந்திரனை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அப்ப அன்றைய பொழுது சந்திரன் லீவ் எடுத்துக்கிற மாதிரி நமக்கான அமைப்புல அவர் என்ன பண்றாரு, இப்ப இந்த இடத்த கழுவணும்னா நான் யாகம் பண்ணக்கூடாது. யாகம் பண்ணா கழுவ முடியுமா? முடியாது. அதுபோல உடம்புல இருந்து வெளியேறக்கூடிய நச்சுத்தன்மைகள் எல்லாம் அந்த நாட்கள்ல நம்ம பாடியில இருந்து வெளியேறும். அது வெளியேற நேரத்துல நீ அப்ப போயிட்டு ஏதாவது பேசினாலோ முக்கிய முடிவுகள் எடுத்தாலோ முதல்ல நீ கான்சென்ட்ரேட் பண்ண மாட்ட. நடக்காதுன்றது பொய்யான வாதம். நாம அந்த இடத்துல ஒருத்தர் சொல்றதை காதுல வாங்கிக்கக்கூடிய மனநிலையில இருக்க மாட்டோம். அப்ப அது நல்லது சொன்னாலும் நம்ம காதுல விழாது, கெட்டது சொன்னாலும் நம்ம காதுல விழாது. அதுதான் சந்திராஷ்டமத்தினுடைய நாள்.
அதே நல்ல ஜோதிட புலமை இருக்கிறவங்க கிட்ட யார்கிட்டயாவது கேட்டீங்கன்னா இதற்கான விடை தெரியும். ஆனால் அதே ஒரு மனிதன் தனக்காக பூஜிக்கணும்னு ஆசைப்பட்டாலோ, தனக்காக யஜ்ஞங்கள் செய்ய ஆசைப்பட்டாலோ, இல்ல தனக்கான மூல உப மந்திர உபதேசத்தை பெற்று அவன் அடுத்த நிலை பயணத்துக்கு தயாராவான்னு நினைச்சாலோ, அவனுக்கு ஆஸ்பீஷியஸ் நட்சத்திரமாக, அதாவது ரொம்ப நல்ல நட்சத்திரமாக பாவிச்சு எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம் அப்படின்னு பண்ணக்கூடிய நட்சத்திரம் எந்த திதின்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம திதி தான் சொல்றாங்க. அவன் நட்சத்திரத்திலிருந்து பதினாறாவது நட்சத்திரம். அப்ப பக்தி, ஆன்மீகம், யஜ்ஞங்கள், பூஜைகள்லாம் அந்த டேட்ல வச்சு பாருங்க, என்ன கேட்குறே அது அப்படியே கிடைச்சும். அப்ப அது கடவுளுக்கான நாளா எடுத்துக்கலாம். உன் உடம்பிலிருந்து கழிவுகள் வெளியேறி ஆத்மஸ்வரூபமா இருக்கக்கூடிய இந்த ஆத்மாவை சுமந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பாடியில் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியேறி புதுசா ஒரு மாற்றத்தை தரப்போகுது.